ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச பல மணி நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. உனக்கான சந்தோஷமான செய்தியைத்தான் உன் அப்பா நான் கொண்டு வந்துள்ளேன். இனி உனக்கு எந்த கவலையும் வராமல் பாதுகாப்பேன் என்று நான் சொன்னதை எவ்வாறு நிறைவேற்றாமல் போவேன்? தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நீ தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாற உள்ளது. உன் எண்ணங்கள் யாவும் நிறைவேறப் போகின்றது. நடப்பவை யாவும் தவறாகவே நடக்கின்றதே, எதுவும் சரியாக நடக்கவில்லையே என்று நினைக்காதே. நான் இருக்கின்றேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன்பு நீ நிச்சயம் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றாய். உனக்கு எந்தவித கோபமும் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறுவாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பத்திரமாக பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகின்றது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை நான் பாதுகாத்துதான் வருகின்றேன். சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகின்றாய். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள் தங்கமே. அவர்கள் உன்னை விமர்சனம் செய்வதற்கான காரணம் என்னவென்று உனக்கு தெரியுமா? உன் தரத்திற்கு வர முடியாத பொழுது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத பொழுது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத பொழுதுதான் அவர்கள் இப்படி செய்கின்றார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகின்றார்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதான். அதற்கு பல்வேறு முகங்கள் இல்லை. அந்த ஒரே முகத்தை நான் உன்னிடத்தில் பார்க்கின்றேன். உனது நேர்மை நிச்சயமாக உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உன்னை வந்தடையும்.
எனது முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். வாழ்க்கையில் நீ நிச்சயமாக ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ என்னை நினைக்கும் பொழுது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை என் உயிராய் ஒவ்வொரு கணமும் பாதுகாப்பேன். நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு என் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.